எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் விநாயகர் சிலை தயார் பண்ணுறது பேசுகிறேன். பேர் மணிகண்டன். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னபூரணி கலைக்கூடத்துலேருந்து பேசுகிறேங்க. நம்மக்கிட்ட விநாயகர் சிலை பேப்பர் கூழால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் எல்லாம் கிழங்கு மாவால் தயார்பட்ட விநாயகர் சிலைகள். எதுவுமே மாசுக்கு இது தீன்பளிக்காத விநாயகர் சிலைகளுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து நம்மக்கிட்ட 11 அடி வரைக்கும் விநாயகர் சிலை இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மாடல் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மாடல்கள் இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று நந்தன விநாயகர், வீர விநாயகர், சித்தி புத்தி விநாயகர், மூஷிக வாகன விநாயகர், கற்பக விநாயகர், இது மாதிரி பல மாடல்கள் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் ஒரு 40 வருட காலமாக நாங்கள் விநாயகர் சிலை மேலக்கொண்டையம்பேட்டை பகுதியில் நம்ம விநாயகர் சிலை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிரான்ச்சு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பஞ்சலி பழையூருங்கிற இடத்துல நம்ம வந்து பிரான்ச் அங்கே இருக்குங்க. நம்ம எல்லாமே ஓன் யூஸ், நம்ம சொந்த தயாரிப்பு தாங்க. நம்ம வாங்க, நேரில் வாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வந்து நாங்கள் கம்மி பண்ணி தரோங்க.